வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். இந்திய ராணுவம் சுற்றி வளைத்து ஒரு மிகப்பெரிய தாக்குதல் ஒன்று நடத்தியிருக்காங்க. இப்போ இந்த பரபரப்பான செய்திகள் வெளியாகி பீதியை கிளப்பியிருக்கு. இதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு பாகிஸ்தானே இப்போ ஒப்புக்கொண்டிருக்காங்க. இந்த சுவாரஸ்யமான தகவலை நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம், மொத்தமாக தடை போட்டிருக்கு. இதனால கொந்தளிச்சிருக்காங்க இந்தியாவும் இன்னொரு நாடும். மீண்டும் இந்தியாவை சீண்டும் விதமாக அடுத்த சர்ச்சையில சிக்கியிருக்கு இந்த நாடு. அதை பற்றி நாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதே போல China வும் பாகிஸ்தானும் சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு திட்டத்தை கையில் எடுத்திருக்காங்க. அதை பற்றிய முழு தகவலை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் தவறாம ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜம்மு காஷ்மீருடைய புல்வாமா பகுதியை அடுத்த நெகமாவுல பயங்கரவாதிகள் பதுங்கி இருப்பதாக தகவல் கிடைச்சிருக்கு. அதை தொடர்ந்து பாதுகாப்பு படையினர் அந்த பகுதியில் தீவிர சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. பாதுகாப்பு படையினரை பார்த்ததுமே பயங்கரவாதிகள் தாக்குதல் நடத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதனை அடுத்து பாதுகாப்பு படையினர் பதில் தாக்குதல் நடத்தியிருக்காங்க. பாதுகாப்பு படையினர் மற்றும் பயங்கரவாதிகளிடையே இன்னைக்கு காலையில முதல் துப்பாக்கி சூடு நடைபெற்றுட்டு வருது. ரைஸ் அகமது மற்றும் ரயாஸ் அகமது ஆகிய பயங்கரவாதிகள் புல்வாமா மாவட்டத்தை சேர்ந்தவங்க. கடும் துப்பாக்கி சூட்டை தொடர்ந்து இவங்க மறைந்திருந்த வீட்டிலிருந்து தீ பற்றி எரிவதும் வானிலிருந்து கரும் புகை எழுவதுமான காட்சிகள் அடங்கிய வீடியோ இப்ப வெளியாகி பரபரப்பை கிளப்பியிருக்கு. இந்த தாக்குதல் சம்பவத்தின் போது இரண்டு தரப்பிலும் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை அப்படிங்கிற தகவல் வெளியாயிருந்துச்சு. இதுக்கு முன்னதாக மே 7ஆம் தேதி பயங்கரவாதிகள் மற்றும் பாதுகாப்பு படையினர் இடையே நடைபெற்ற துப்பாக்கி சூட்டுல இரண்டு பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டாங்க. இதுல ஒருவர் லஸ்கர் ஆதரவு பயங்கரவாத அமைப்பை சேர்ந்த பசீர்தார் அப்படிங்கிறது தெரிய வந்துச்சு. இந்த நிலைமையில தான் இந்த என்கவுண்டர்ல இரண்டு பயங்கரவாதிகளை சுட்டுக் கொண்டிருக்காங்க நம்முடைய ராணுவத்தினர். இந்த துப்பாக்கி சண்டையில பாதுகாப்பு படையினர் யாருக்கும் சேதம் இல்லை அப்படின்னும் தொடர்ந்து இந்த பகுதியில துப்பாக்கி சண்டை நடந்துட்டு வருது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த செய்தி ஒரு பக்கம் இருக்க, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுக்கு தான் சொந்தம் அப்படின்னு பாகிஸ்தானே ஒப்புக்கொண்டிருக்கு. அதாவது பாகிஸ்தான் நாட்டுடைய ராவல்பிண்டியில வசிச்சுட்டு வந்த கவிஞரும் பத்திரிகையாளருமான அகமது பர்கத் ஷா அப்படிங்கிறவரு பாகிஸ்தானுடைய புலனாய்வு அமைப்புகளால கடத்தப்பட்டதாக குற்றம் சாட்டப்பட்டது. இது தொடர்பாக அகமது பர்கத் ஷாவுடைய மனைவி இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இந்த மனுவை விசாரித்த இஸ்லாமாபாத் நீதிமன்றம் அகமது பர்கத் ஷாவை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்கு நீதிமன்றம் விரும்புது அப்படின்னு நீதிபதியான அக்தர் கயானி அவர்கள் தெரிவித்தாரு. இது தொடர்பாக விசாரணை நடைபெற்றது. அப்போது அரசு தரப்புல ஆஜரான பாகிஸ்தானுடைய கூடுதல் அட்டர்னி ஜெனரல் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த அகமது பர்கத் ஷா அவர்கள் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் போலீஸ் காவல்ல இருக்கிறாரு. அவரை இஸ்லாமாபாத் உயர்நீதிமன்றம் முன்னாடி ஆஜர்படுத்த முடியாது அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. மேல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படிங்கிறது வெளிநாட்டு பகுதி, அது பாகிஸ்தானுடைய பகுதியே கிடையாது. அதனால பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்கு தனி அரசியலமைப்பு, தனி நீதிமன்றம் இருக்கு. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல இருக்கும் பாகிஸ்தான் நீதிமன்றத்தின் தீர்ப்பு வெளிநாட்டு நீதிமன்ற தீர்ப்பாக கருதப்படும் அப்படின்னு கூடுதல் அட்டர்னி ஜெனரல் அவர்கள் தெரிவித்ததாக செய்திகள் வெளியாயிருக்கு.
ஆக்கிரமிப்பு காஷ்மீர் தொடர்பாக India பாகிஸ்தான் இடையே பல தசாப்தங்களாக பிரச்சனை இருந்துட்டு வருது. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் கூடுதல் அட்டார்னி ஜெனரல் இப்படி சொல்லியிருப்பது வியப்பாக பார்க்கப்படுது. அதே வேளையில India வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் இந்தியாவுடைய ஒரு பகுதி, அது India கூட இணைக்கப்படும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க. இதற்கிடையில தான் நீதிபதி பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வெளிநாட்டு பகுதி அப்படின்னா பாகிஸ்தானுடைய ராணுவமும் பாகிஸ்தானுடைய நிலைகள் எப்படி அந்த நிலத்துல நுழைய முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. அதாவது நீங்க வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வந்து வெளிநாட்டு பகுதின்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி நீங்க வந்து அதாவது பாகிஸ்தானுடைய ராணுவமும் பாகிஸ்தானுடைய மற்ற படைகளும் வந்து உள்ள நுழைஞ்சு எப்படி வந்து இவங்களை அரெஸ்ட் பண்றீங்க, அங்கே வந்து இந்தியாவுக்கு எதிராகவும் பல நாடுகளுக்கு எதிராகவும் நீங்க போராடுறீங்க, இது இப்படி இருக்கும்போது எப்படி வந்து POK உங்களால் நுழைய முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. மேலும் அகமது பர்கத் ஷா திர்காட் போலீசால தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறாரு. அவருக்கு எதிராக பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர்ல 2 வழக்குகள் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நிலையில தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படிங்கிறது வெளிநாட்டு பகுதி அப்படின்னு பாகிஸ்தானை ஒப்புக்கொண்ட விதம் இப்போ இந்தியாவுக்கு மேலும் வந்து உத்வேகத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னே சொல்லணும். அதனால நாளைய தினம் அதாவது இந்திய பிரதமராக திரு Narendra Modi அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பார் அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான தகவல் நமக்கு வெளியாயிட்டு இருக்கு. அது உண்மையாச்சுன்னா அவர் எடுக்க போகும் முதல் அடி வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக பிரதமர் Modi அவர்கள் வந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவோடு இணைக்க வேண்டும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. மேலும் 1947 முதல் பாகிஸ்தானுடைய ஆக்கிரமிப்பின் கீழ் இருக்கும் POK இந்தியாவுடைய ஒருங்கிணைந்த பகுதி அப்படிங்கிறத India வந்து எப்போதும் வலியுறுத்திட்டு வந்தாங்க. POK வந்து எப்போதும் இந்தியாவுக்கு சொந்தமானது, அது எப்போதும் இந்தியாவாகவே இருக்கும் அப்படின்னு இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் சமீபத்தில் மீண்டும் வலியுறுத்தினார். இந்த நிலையில தான் பிரதமர் Modi அவர்கள் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றவுடன் POK வந்து இந்தியாவுடைய ஒரு பகுதியாக மாறும் அப்படின்னு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் சமீபத்தில் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொல்லியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கு மாலத்தீவு. அதாவது இஸ்ரேல் நாட்டவர்களை மாலத்தீவுக்குள் நுழைவதை தடை செய்யும் வகையிலான சட்டத்தை முன்மொழிய அந்த நாட்டு அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. இதற்கிடையில தான் மாலத்தீவுல இருக்கும் தங்கள் குடிமக்களை வெளியேறுமாறு இஸ்ரேல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்திய பெருங்கடல் அமைஞ்சிருக்கும் குட்டி தீவு நாடு தான் மாலத்தீவு. இந்த நாட்டுடைய அதிபராக முய்சு வந்து கடந்த ஆண்டு பதவியேற்ற நிலையில அப்போது முதலே அவருடைய அரசு பல சர்ச்சை முடிவுகளை எடுத்துட்டு வருது. குறிப்பாக இந்திய ராணுவம் வந்து மாலத்தீவிலிருந்து முழுமையாக வெளியேறியே தீர வேண்டும் அப்படிங்கிறதுல அவர் மிக உறுதியாக இருந்தாரு. மேலும் அவ்வப்போது இந்தியாவை தாக்கும் வகையிலான கருத்துக்களையும் சொல்லிட்டு வந்தாரு. இதற்கிடையில தான் இப்போது இஸ்ரேல் மாலத்தீவு இடையேயும் மோதல் ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் மக்கள் தங்கள் நாட்டிற்கு வருவதை தடை செய்யும் வகையில சட்டங்களை திருத்த நேற்றைய தினம் முய்சு தலைமையிலான மாலத்தீவு அரசு முடிவு செஞ்சிருக்கு. இது தொடர்பான தகவல் வெளியான உடனேயே தற்போது மாலத்தீவுல தங்கியுள்ள இஸ்ரேல் மக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலிக்கணும் அப்படின்னு இஸ்ரேலுடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க.
இது தொடர்பாக இஸ்ரேல் வெளியுறவு அமைச்சகம் என்ன சொல்றாங்கன்னா, மாலத்தீவு கொண்டு வர உள்ள சட்ட திருத்தங்களால தற்போது அங்கு இருக்கும் இஸ்ரேல் மக்கள் சிக்கலை எதிர்கொள்ளலாம். இதனால அந்த நேரத்தில் அவங்களுக்கு உதவுவது எங்களுக்கு கடினமாக இருக்கும். அதனால இப்போதே மாலத்தீவில் இருக்கும் இஸ்ரேல் நாட்டவர் அங்கிருந்து வெளியேறுவது குறித்து பரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இஸ்ரேல் குடிமக்கள் வேறு ஒரு நாட்டில் இரண்டாவது பாஸ்போர்ட்டை வைத்திருந்தாலும் கூட மாலத்தீவுக்கு வருவதை தடை செய்யும் வகையிலான சட்டத்தை கொண்டு வர அந்த நாட்டு அரசு முடிவு செஞ்சிருக்காங்க. காசா பகுதியில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்திட்டு வரும் நிலையில அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலேயே இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வர மாலத்தீவு முடிவு செய்துள்ளதாக சொல்லப்படுது. நேற்று மாலை மாலத்தீவு அமைச்சரவை கூட்டம் நடந்த நிலையில தான் அதுல இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. மாலத்தீவு நாட்டுக்கு ஒவ்வொரு ஆண்டும் இஸ்ரேலிருந்து சுமார் 15,000 சுற்றுலா பயணிகள் வருவாங்க. இந்த சூழல்ல தான் அவர்கள் வருகையை தடை விதிக்கும் வகையிலான முடிவை மாலத்தீவு எடுத்திருக்கு. இந்திய பெருங்கடல் பகுதியில் அமைந்திருக்கும் குட்டி தீவு நாடு தான் மாலத்தீவு. இந்த நாட்டுடைய மொத்த மக்கள் தொகையே சுமார் 5 லட்சம் தான். தீவுகளுடைய கூட்டமான மாலத்தீவுல முஸ்லிம் மக்கள் தொகையே அதிகம் அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. காசா மீது இஸ்ரேல் நடத்திட்டு வரும் தாக்குதலுக்கு பல்வேறு நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இருந்தாலும் மாலத்தீவு போல ஒட்டுமொத்தமாக அந்த நாட்டிலிருந்து வரும் அனைவருக்கும் தடை விதிக்கவில்லை. மாலத்தீவு தான் முதல் நாடாக ஒட்டுமொத்த இஸ்ரேல் நாட்டவருடைய வருகையை தடை செய்யும் வகையில சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. இப்போது இஸ்ரேல் நாட்டவருக்கு மாலத்தீவு தடை விதித்துள்ள நிலையில இஸ்ரேல் பதிலடி தரும் நடவடிக்கையில இறங்கலாம் அப்படின்னே சொல்லப்படுது. ஒரு பக்கம் India வை சீண்டிட்டு வரும் மாலத்தீவு, இன்னொரு பக்கம் இஸ்ரேலையும் சீண்டிட்டு வருது. இப்படி India வையும் இஸ்ரேலையும் ஒரே கட்டத்துல மாலத்தீவு எதிர்த்தாங்க அப்படின்னா நஷ்டம் மாலத்தீவுக்கு தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே இந்தியர்கள் பலரும் மாலத்தீவுக்கு போறதை புறக்கணிச்சிட்டாங்க. இதனால மாலத்தீவு India கிட்ட கடுமையாக கெஞ்சிட்டு வருது. இந்த நிலையில இஸ்ரேலுக்கு எதிராக இந்த ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறது மாலத்தீவுக்கு பெரும் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. ஏற்கனவே மாலத்தீவுடைய பொருளாதாரம் அதல பாதாளத்துல போயிட்டு இருக்கு. எங்களால இந்திய சுற்றுலா பயணிகள் இல்லாம நாட்டை காப்பாற்ற முடியல அப்படின்னு கதறி இருக்க பலமுறை. இந்த நிலையில இஸ்ரேலுக்கு எதிராக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கிறது கண்டிப்பாக அடுத்த பாகிஸ்தானாக மாலத்தீவு உருவாகும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ பாகிஸ்தான் எப்படி ஒவ்வொரு நாட்டுக்கிட்டையும் கையேந்திட்டு இருக்கோ அதே போல அந்த நிலைமை விரைவில் மாலத்தீவுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. மாலத்தீவுடைய இந்த நடவடிக்கை எப்படிப்பட்டது, இதுக்கு பிரதிபலனாக மாலத்தீவு என்னெல்லாம் அனுபவிக்க போகுது அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இதை தொடர்ந்து கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய அரசு கடுமையான பொருளாதார நெருக்கடியில் இருக்கும் நிலையில அதிலிருந்து மீண்டு வருவதற்கு பெருமளவுல China வுடைய உதவியை நாடி இருப்பதாக தெரியுது. 2 நாட்கள்ல பாகிஸ்தானுடைய பிரதமர் China வுக்கு அரசுமுறை பயணமாக செல்ல இருக்கும் நிலையில தான் இரண்டு நாடுகளுக்கு இடையே புதிதாக சரக்கு விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானுடைய பிரதமரான ஷெபாஸ் ஷெரீப் அவர்கள் அரசுமுறை பயணமாக நாளைய தினம் China வுக்கு போறாரு. அவர் அங்கே 5 நாட்கள் தங்குறாரு. அப்போது சீன அதிபர் ஜி ஜின்பிங், பிரதமர் லீ கியாங் ஆகியோரை சந்திச்சு பேச இருக்கிறாரு. இந்த சந்திப்பின் போது பார்த்தீங்கன்னா இரண்டு தரப்பு வர்த்தக உறவுகளை மேம்படுத்துவது குறித்து விரிவான ஆலோசனை நடைபெற இருக்கு. இந்த சூழல்ல தான் பாகிஸ்தானுடைய கராச்சியிலிருந்து China வுடைய குயிசோ நகருக்கு புதிய சரக்கு விமான போக்குவரத்து தொடங்கப்பட்டிருக்கு. இது வாரத்துக்கு 3 முறை இயக்கப்படும் அப்படின்னு விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவிச்சிருக்காங்க.
இதுக்கு முன்னதாக கடந்த ஜனவரி மாதம் சீனாவுடைய ஹூபே மாகாணத்தையும் பாகிஸ்தானுடைய லாகூர் நகரையும் இணைக்கும் வகையில நேரடி விமான சரக்கு போக்குவரத்து தொடங்கப்பட்டுச்சு. இதற்கிடையில தான் பாகிஸ்தானுடைய பிரதமர் பயணம் செய்ய இருக்கும் நிலையில புதிய வழித்தடத்துல சேவை தொடங்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு அடுத்த கட்டத்துக்கு சென்றுள்ளதாகவே சீன அரசு தெரிவிச்சிருக்காங்க. அனைத்து வகையான சரக்குகளும் இந்த வழித்தடத்துல கொண்டு செல்லப்படும் அப்படின்னு தெரியுது. குறிப்பாக துணிமணிகள், மின்னணு சாதனங்கள் உள்ளிட்டவை இந்த வழித்தடத்துல கொண்டு செல்லப்படுது. முதல் நாள்ல சரக்குடன் சீனாவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானம் 6 மணி நேரத்துல பாகிஸ்தானுடைய கராச்சியை சென்றடைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அங்கிருந்து நண்டுகளை ஏற்றிக்கொண்டு சீனா திரும்பியிருக்கு. வாரத்துக்கு 3 நாட்கள் இந்த சரக்கு விமான போக்குவரத்து நடைபெறும் அப்படின்னும் துணிமணி, ஹார்ட்வேர் பொருட்கள் உள்ளிட்டவைகள் கூட கொண்டு செல்லப்படும் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. சீனாவுடைய பெல்ட் அண்ட் ரோடு முன்னெடுப்பில் இடம்பெற்றுள்ள நகரங்களுக்கிடையே முதல் முறையாக தொடங்கப்பட்டிருக்கும் சரக்கு விமான போக்குவரத்து இதுவாகும். அதே போல குய்சோ மற்றும் பாகிஸ்தானுக்கு இடையிலான முதல் நேரடி விமான வழித்தடம் இதுவாகும். இதன் மூலம் தென்கிழக்கு சீனாவுடைய முக்கியமான சரக்கு விநியோக மையமாக குய்சோ மாற்றமடையும் அப்படின்னு சொல்லப்படுது. சரி நண்பர்கள், இதோட நாம் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.